இப்போ நல்லாவே வெந்துடுச்சு எல்லாமே. மசாலாவும் நல்லா ஆட் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நமக்கு தேவையான தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது ஒரு அஞ்சுலேருந்து அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த மீனை வந்து ஆட் பண்ணலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. உப்பும் செக் பண்ணி பார்த்தாச்சு, போதுமான உப்பு வந்து இருக்குது. இப்போ மீனை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது ப அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் ரெண்டாவது கொதிச்சு எடுத்து எடுத்துக்கலாம் வந்துட்டு. அந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகிறனால பார்ட் ஒன் பார்ட் டூங்கிற நான் வந்துட்டு போட்டிருக்கேன். வீடியோ செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? நல்லா பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போவும் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். மீன் குழம்பு நல்லா சுவையாக ரெடி ஆகிடுச்சு. ஓகே, இதே மாதிரி வீடியோ வந்துட்டு உங்களுக்கு உடனுக்குடன் தெரியணும்னா வந்துட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் இனி பார்க்கலாம்.